எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேறிந்தா எப்படி இருக்கும். ஆனால் நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய மூளை பிரபஞ்சத்தோடு கேலக்சியோடு இணைக்கப்பட வேண்டும். அஞ்சு நிமிஷம் வரைக்கும் அந்த கல் உப்பு அப்படியே இருக்கணும். இப்போ என்ன பண்ணுறீங்க, அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் என்ன ஆகும்னா உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து தீய சக்திகளும் அந்த அப்படியே அந்த கல் உப்பு அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் பச்சை கற்பூரத்தை கொளுத்த போகிறீங்க. நம்ம பிரபஞ்சத்தோட மிங்கிள் ஆகிறதுக்கு நம்மளுடைய தடைகள் எதுவுமே இருக்கக்கூடாது. நம்மளோட கேட், நம்மளோட சக்கராஸ் எதுவுமே க்ளோஸில் இருக்கக்கூடாது. அதனால் இங்கே ஒன்று பண்ணாலே போதும், எல்லாமே நேவல் சக்கரா, ஹேரு, துரு எல்லாமே பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆகிடும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேறிந்தா எப்படி இருக்கும். ஆனால் நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய மூளை பிரபஞ்சத்தோடு கேலக்சியோடு இணைக்கப்பட வேண்டும், பஞ்சபூதத்தோடு இணைக்கப்பட வேண்டும், நவகிரகத்தோடு இணைக்கப்பட வேண்டும். இதுக்கு தான் தவம், தாவாதம், சாதம், ஆவோகனம், சர்வோகனம், வித்யோகனம், வாகனம், தாகனம்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. அது நூற்றி எட்டுக்கு மேலே இருக்க வரிசையாக சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் இது எல்லாம் அடக்கின ஒரு சூட்சம ரகசியத்தை நம்மளுடைய சித்தர்கள், சித்தத்தை ஆழ்ந்தவர்கள், சித்தத்தை ஆழ்ந்து கொண்டிருப்பவர்கள், சித்தத்தை முத்தத்தாக கொடுத்தவர்கள். சித்தத்தை முத்தத்தால் அப்படின்னு கேட்டிங்கன்னா அர்த்தம் முத்தம், அதாவது மூன்று வகையான நித்தம். அதை சுத்தம் பண்ணால் போதும். இதுதான் கை. இந்த மூன்று வகையான லேயர், எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான்ங்கிறது எல்லாமே ரிசீவ் பண்ணுறது நம்மளோட தலை, கை, பாதம். இதெல்லாம் ஒரு டிஷ் ஆண்டனா மாதிரி. எப்பொழுதுமே இதை சுத்தமாக வச்சுக்கணும். இங்கே ஒரு கேட் இருக்குது, இங்கே ஒரு கதவு இருக்குது, இங்கே ஒரு லாக் இருக்குது. இந்த லாக்கை உடைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு கேட் திறக்குதா, ஆக நம்ம வந்து க ஹார்ன் சக்கரா ஓப்பன் பண்ணிட்டோன்னா அப்படியே விட்டுறக்கூடாது. அது எப்போ ஏற்பட்ட இடமா இருந்தாலும் எங்கேயாவது போய் ஒரு பொருளை தொட்டிருப்போம், ஏதாவது ஒரு இடத்துல போய் மிதிச்சிருப்போம், எங்கேயாவது போய் சில விஷயத்த வாங்கியிருப்போம், இதை லாக் ஆயிரும். நல்லா தான் இருந்துச்சு, நான் ராசியாக தான் இருந்தேன், ஆனால் இப்போ ஒன்றுமே நடக்கலையே, இது லாக் ஆகிருக்கும், இது லாக் ஆகிருக்கும், இது லாக் ஆகிருக்கும். இதோட சாவி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா இங்கே தான். அடைப்பதும் இங்கே, திறப்பதும் இங்கே, தேங்கி நிற்கிறதுங்கிறது தான் நல்ல விஷயத்தை எடுக்கிறதுமே இந்த கை தான். அதனால தான் நம்ம முன்னோர்கள் வணக்கம்டா சாமின்னு சொன்னாங்க எல்லோரும். கை கொடுக்கும் பழக்கத்தை நம்ம ஆளுங்க வச்சுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்தது தான் வணக்கம் அப்படின்னு சொல்லும் போது இங்கே இருக்கக்கூடிய ஈர்ப்பும் பார்ப்பும் அங்கே நல்லாவே இருக்கும். அப்போ இந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கணும். பிரபஞ்சத்தோடு நம்ம எப்பொழுதுமே லிங்கில் இருந்துக்கிட்டே இருக்கணும். பஞ்சபூத சக்தி நம்ம வீட்டில் உருண்டு உருண்டுக்கிட்டே இருக்கணும். நவகிரகத்தோடே நம்ம பின்னி பிணைந்து இருந்துக்கிட்டே இருந்தா இருக்கணும். நம்மளுடைய snake left right plus minus all மனதோடு நம்மளோட பிரச்சனை தொடர்ந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா நம்மளோட ஆசைகள் நிறைவேறும். தொடர்றதெல்லாம் பொண்ணாகும். சொல்லுவாங்க, வந்தான்ப்பா, வந்து ரெண்டு நிமிஷம் நின்றுட்டு போனான்ப்பா, அந்த இடமே சுத்தமாகிடுச்சு, அந்த இடம் எனக்கு கவலையே போயிடுச்சு, அதுக்கப்புறம் நெகட்டிவிட்டி போயிடுச்சு, நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா. ராசிக்காரன் என்ற பெயரை கொடுக்குறது பார்த்தீங்களா, அதுதான் இந்த கை சக்கரா. ஹேண்ட் சக்கராவை என்றைக்குமே நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். இதை பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம் நம்மளோட சூட்சம ரகசியம் கல்லுப்பு.
எங்கேயும் தேட வேண்டாம், கல் உப்பு நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கோங்க. பச்சை கற்பூரம் ரெண்டு தான் இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலாக இருக்க போகுது. ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து என்ன பண்ணுறோம், தூங்கி எழுந்திரிச்ச உடனேயே நம்ம என்ன பண்ணுறோம், கையெல்லாம் நல்லா சுத்தமாக கழுவிக்கோங்க. குளிக்கணுன்ற அவசியம் கிடையாது, அப்புறமேட்டு நம்ம குளிக்க தான் போகிறோம். அதனால் குளிக்கிறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய ஒரு விஷயம், ஞாயிற்றுக்கிழமை கல் உப்பை ஒரு அப்படி யார் கையிலெல்லாம் கொடுத்து வாங்கக்கூடாது, நல்லா தெளிவாக இருந்துக்கணும். கல் உப்பை நீங்களே எடுக்கணும். எடுத்து கையில் வச்சுக்கோங்க. கிழக்கு முகமாக நின்று கொள்ளுங்கள். ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதை வந்து முக்கால் பக்கெட்டில் இருக்கலாம், அரை பக்கெட்டாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கட்டும். நீங்கள் இந்த கல் உப்பை எடுத்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா கையில் எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரத்தை மேலே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு கையை சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதை யாருமே சம்மந்தப்படக்கூடாது. நெருப்பு கொளுத்த போகிறாங்க இல்லையா, அவங்க மட்டும்தான் கொளுத்தலாம். மற்றபடி உப்பை தொடுறது வந்து மற்றவங்க யாரும் தொடக்கூடாது. பச்சை கற்பூரமும் யாரும் தொடக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க, உங்களோட ரைட் ஹேண்டில் வந்து என்ன பண்ணுறீங்க, அள்ளிக்கோங்க, உப்பு அள்ளிக்கோங்க. பச்சை கற்பூரத்தை மேலே வச்சுருங்க. அதுக்கப்புறம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆக கை நிறைய உப்பு இருக்கணும், கொஞ்சம் கொஞ்சமான இருக்கக்கூட கை நிறையா இருக்கணும். பச்சை கற்பூரத்தை கூட நீங்கள் யாரையும் தொட விடாதீங்க. கொளுத்துவதற்கு மட்டும் ஒரு உதவி எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஆக நம்ம கிழக்கு முகமாக உட்காந்துக்கிட்டு கல் உப்பை நம்ம என்ன பண்ணுறோம், ஃபுல்லாக எடுத்துக்கிறோம். அதை கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் கை வலிக்காமல் அப்படி அப்படி தொடையில் கூட வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் வரைக்கும் அந்த கல் உப்பு அப்படியே இருக்கணும். இப்போ என்ன பண்ணுறீங்க, அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் என்ன ஆகும்னா உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து தீய சக்திகளும் அந்த அப்படியே அந்த கல் உப்பு அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் பச்சை கற்பூரத்தை கொளுத்த போகிறீங்க. இப்படி கொளுத்தும் பொழுது பார்த்திங்கன்னா கையெல்லாம் சுடாமல் இந்த லைட்டாக ரொம்ப பெரிய பீஸாக வச்சுக்காமல் கொஞ்சம் நேரம் எரிஞ்சால் போதும். அதனால் சின்ன பீஸாக வச்சுக்கோங்க. இந்த உப்பு சூடு பொறுக்கிற அளவுக்குள்ளே நீங்கள் வச்சுக்கோங்க. கையை சுடாமல் ரொம்ப பெருசாக வச்சிடாமல் நம்ம என்ன பண்ணுறோம், ஃபுல்லாக கல் உப்பு வச்சுக்கோங்க. கல் உப்புக்கு மேலே தான் கற்பூரம் வைக்க போகிறோம். அதனால் அந்த சூடு அவ்வளோ சீக்கிரத்தில் கையில் வந்துடாது. அதனால் பயப்பட வேண்டாம். ரொம்ப சின்ன பீட்டு, நமக்கு விளக்கேற்றுற மாதிரி இருக்கணும், அவ்வளோதாங்க. நெருப்பு இருக்க வேண்டும், அங்கே பஞ்சபூதத்தில் நெருப்பு இருக்க வேண்டும், அவ்வளோதான். அப்போ என்ன பண்ணுறோம், பச்சை கற்பூரத்தை சின்ன பீஸாக கட் பண்ணி அழகாக ரொம்ப குட்டியாக பண்ணிடாமல் அதை கை உங்களுக்கு தெரியுமில்ல பக்குவம், அந்த மாதிரி கொஞ்சமாக வச்சுட்டு நம்ம அப்படியே கொஞ்ச நேரம் எரிய விட்டால் போதும். அந்த கற்பூரம் எரிஞ்ச உடனே நம்ம இதுக்கு முன்னாடி ஃப்ரண்ட்டில் பக்கெட்டில் தண்ணி வச்சுருக்கோம்ல, அதை அழகாக அப்படியே அதில் விட்டுறணும் அந்த உப்பை. அதுக்கப்புறம் அந்த இந்த தண்ணியில் வந்து அந்த உப்பு கரைஞ்சிருச்சா அதை வந்து வெளியில் கொண்டு போய் நம்ம கால்படாத இடத்துல மற்றவங்க டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ரோட்டில் ஊற்றாமல் ஓரமாக ஏதாவது ஒரு சாக்கடையில் ஊற்றினா போதும். இப்படி ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை செய்தாலே போதும். எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் செய்யுங்க, தப்பு இல்லை. கேப் விட்டுட்டே கூட செய்யலாம், தப்பு இல்லை. ஆனால் நம்ம செய்ய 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 உடல் சுத்தம், கை சுத்தம் இது ஆகிக்கிட்டே இருக்கும் பொழுது நம்ம பிரபஞ்சத்தோடு ஈஸியாக கனெக்ட் ஆகும். இது வந்து நெகட்டிவிட்டியை மட்டும் கிளென்ஸ் பண்ணுறது கிடையாது. கல் உப்பு கையில் இருந்தாலே நம்ம கேலக்சிக்கு பண்ணுவோம். மிகப்பெரிய ஒரு பொருள் உப்பு என்பது சாதாரண விஷயமே கிடையாது. மகா மருத்துவம், மகா சக்தி, மகா யுத்திய யோகம்.
இந்த கல் உப்பை ஒரு சின்ன பீஸ் எடுத்து உங்களை உச்சந்தலையில் வச்சு பாருங்கள். அதோட மென்மை அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். மெடிடேட் பண்ணும்போது ஒரு சின்ன கல் உப்பு, இந்த டி டுவெண்ட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, உச்சந்தலை, அதை ரெண்டு மூணு பீஸோ ஒரு பீஸோ கல் உப்பை வச்சுட்டு மெடிடேட் பண்ணி பாருங்கள். அவ்வளோ பெரிய நெகட்டிவ் அப்படி சல்லுன்னு எடுத்து வெளில தள்ளிடும், பாசிட்டிவாக உள்ளே எடுத்து கொண்டு வந்து கொடுக்கும். மகா மருத்துவம். சாதத்துக்கு மட்டும்தான் போடுறோம், டேஸ்ட்டுக்கு போடுறோம்னு நினச்சிடாதீங்க. மிகப்பெரிய ஒரு சக்தி கல் உப்பு. பெரிய பிரபஞ்சம் பேராற்றல் கடல்லேருந்து வர சரியான சரியான ஒரு பவர். அதனால தான் நம்ம கையில் கொஞ்ச நேரம் வச்சுருந்துட்டு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு பச்சை கற்பூரம் கொஞ்சமாக ஏற்றிட்டு கொஞ்ச நேரம் கற்பூரம் அணைஞ்ச பிறகு அப்படியே அப்படியே பூ போல் அப்படியே கண்ணில் அப்படியே கரைச்சி விட்ருங்க. அந்த தண்ணியில் உப்பு நல்லா கரைஞ்ச பிறகு கொண்டு போய் ஊற்றிடுங்க. இது ரொம்ப சிம்பிள், யார் வேணாலும் செய்யலாம், எப்பொழுது வேணாலும் செய்யலாம். அதாவது நான் சொல்கிறது வந்து எப்பொழுதுங்கிறது ஞாயிற்றுக்கிழமை காலையில், சரிங்களா? காலையில் செய்யலாம், இல்லைன்னா ஈவினிங் செய்யுங்க, எப்படி வேணாலும் செய்யுங்க. ஆனால் செஞ்ச பிறகு குளிக்கணும், முன்னாடியே குளிச்சிடக்கூடாது. ஆனால் கை முன்னாடி வைக்கிறதுக்கு முன்னாடி கையை கழுவிட்டு நல்லா தொடச்சிருங்க. உப்பை நீங்களே எடுத்துக்கோங்க, நீங்களே கற்பூரம் வைங்க, கொளுத்துறதுக்கு மட்டும் ஒரு உதவியை எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். இதை நம்ம செஞ்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா தடைகள் உடைக்கப்படும், மடைகள் உடைக்கப்படும், எந்த எனர்ஜி இருக்கோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா கேட்டு திறந்து வந்துகிட்டே இருக்கும். எப்பொழுதுமே இந்த ஹேண்ட் சக்கரா பல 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 பலன்னு இருந்துகிட்டே இருக்கும். ஒரு பெரிய சக்தியை வந்து கொண்டு வரணும்னாக்கா நம்ம கை இந்த கேட் ஓப்பனாக இருக்கணும். இது வந்து ஏன் நான் தொடர்ந்து செய்யணும், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் செய்யணும் அப்படின்னு கேட்டேனாக்கா, நம்ம வார க ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா இந்த எண்டுக்கு வரும்போது நம்ம எங்கேயும் வேணாலும் யாரை வேணாலும் பார்த்துருப்போம், எதையோ தொட்டிருப்போம், இது லாக் ஆகிடும், ஆட்டோ சிஸ்டம் மாதிரி. அதனால தான் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை யாரெல்லாம் உப்பு இந்த பிரகாசரம் செய்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும், நெகட்டிவிட்டி இருக்காது, எல்லா திருஷ்டியும் அப்படியே போயிடும். ஸோ அதனால் அந்த காலத்தில் ஒவ்வொரு மனிதர்களும் செஞ்சுருக்காங்க. அற்புதமான ஒரு பேராற்றல். நம்ம பிரபஞ்சத்தோட மிங்கிள் ஆகிறதுக்கு நம்மளுடைய தடைகள் எதுவுமே இருக்கக்கூடாது, நம்மளோட கேட், நம்மளோட சக்கராஸ் எதுவுமே க்ளோஸில் இருக்கக்கூடாது. அதனால் இங்கே ஒன்று பண்ணாலே போதும், எல்லாமே நேவல் சக்கரா, ஹாரு, துரு எல்லாமே பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆகிடும். ஆக அடைப்புகள் இருக்காது. அடைப்புகள் இல்லை என்றால் பிரபஞ்சம் நமக்கு எப்போதுமே வா வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுட்டே இருக்கும். வா வான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாலே போதும், நம்மளுடைய ஆசைகள் நிறைவேறிவிடும். அற்புதமான விஷயம், எல்லாருக்கும் போய் சேரணும். ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.